இந்தியாவுடைய பாரத பிரதமர் Modi அவர்கள் மாலத்தீவிற்கு 3000 கோடிகளை அள்ளி கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு வந்திருக்குங்க. இதனால இந்தியா பக்கம் மாலத்தீவு சாய்கிறதா? சரி, இந்தியா பக்கம் சாய்ந்து வந்தது எப்பயும் போல வந்து இந்தியாவுடைய நட்பை தேடிக்கிருக்கு அப்படின்னா சீனாவுடைய நிலைமை என்ன ஆகும்? ஏற்கனவே அங்க இருக்கிற அதிபர் முகமது முயிஸ் வந்து சீனாவுடைய ஆதரவாளர் அப்படிங்கிற விஷயம் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அதிபரான உடனே நேராக வந்து அவர் சீனாவுக்கு போய் சுற்றுலா பயணிகள் எங்கள் நாட்டுக்கு வாங்க, முதலீட்டாளர்கள் எங்கள் நாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி வாலண்டியாக போய் அழைச்சிட்டு வந்தார். ஆனால் யாரும் வரல. சரி, அவங்க கவுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ இந்தியா பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டாரு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்க முடியும். இன்றைக்கி முகமது முயிஸ் இந்தியா பக்கம் சாய்ந்த காரணத்தை பார்த்துருவோம். அதிபரான உடனே முதல் முறையாக முகமது முயிஸும் அவருடைய மனைவி சஜிதா முகமதும் இந்தியா வராங்க. இந்தியா வந்த இடத்துல நமது பாரத பிரதமர் Modi அவர்களை சந்திக்கிறாங்க. சந்தித்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் நடக்குது. இந்தியாவுக்கும் மாலத்தீவிற்கும் நட்பு இன்னும் தொடர வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தம் போட்ட உடனே அதோடைய கூட்டறிக்கையாக வெளியிடுறாங்க. வெளியிடும்போது மாலத்தீவுடைய பல வசதிகளுக்காகவும் அடிப்படை வசதிகள் பல விஷயத்துக்காகவும் 3000 கோடியை நானே பரிமாற்றமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நமது பாரத பிரதமர் Modi அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இந்த அறிக்கையினால என்ன ஆகுதுனாக்கா முகமது முயிசுடைய மாலத்தீவுடைய நட்பு இன்னும் கூடுது. ஏற்கனவே முகமது முயிசு வந்து சீனாவுடைய ஆதரவாளர், இந்தியாவுக்கு எதிரானவர். அவர் வந்து தேர்தல் பிரச்சாரங்களே வந்து இந்தியாவுக்கு எதிராக தான் ஒவ்வொரு இடத்துலையும் பேசினார். மாலத்தீவில் இருக்கிற இந்தியாவுடைய இராணுவத்தை வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிரச்சார மேடைகளிலும் பேசி பேசி தான் அவர் அங்கே வெற்றியும் அடைந்தார். பதவியேற்ற உடனே உடனே இந்தியாவில் இருக்க இந்தியாவுடைய இராணுவம் வெளியேற வேண்டும் சொல்லி வெளியும் ஏற்றினார். அப்பே வந்து நம்மளுக்கும் மாலத்தீவுக்கும் இருக்கிற நட்பு உடைந்தது, நட்பு பிரிந்தது அப்படின்னு சொல்லி எல்லோரும் நம்பிக்கை இருந்தோம். அப்படி நம்பிக்கை இருக்கும்போதே டக்குன்னு வந்து சீனா போனார். சீனாவுடைய அதிபரை பார்த்தாரு. அங்கே இருக்கிற முதலீட்டாளர்கள்லாம் வாங்க மாலத்தீவில் வந்து பிஸ்னஸ் பண்ணுங்க, இங்கே இருக்க சுற்றுலா பயணிகள்லாம் மாலத்தீவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சார். அழைத்தும் ஒரு பிரயோஜனம் இல்லை. அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லைன்னுவாங்களே, அந்த மாதிரி எதுக்கும் பிரயோஜனம்லாம் போச்சு. வேறு வழி இல்லை, கையை பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா சீனாவை நம்பணும், சாணி அடிச்சிட்டியா மூஞ்சில், நீ அடுத்து என்ன செய்வோம், வேறு வழி இல்லை, எப்பயும் போல நம்ம நண்பன் அவனையே போய் காலை பிடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவுடைய நட்பை வந்து மறுபடியும் தொடர வேண்டும் அப்படின்ட்டு குடும்பத்தோடு வந்திருக்காரு. தன்னுடைய ஒய்ஃபை கூப்பிட்டுக்கிட்டு இந்தியா வந்துட்டார்.
வந்து இங்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு 3000 கோடியை நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டார். வாங்கினாலும் நம்மளுடைய நண்பன் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்வோம். அதனால் வந்து நம்ம வந்து தாராள பிறப்புல யார்? நம்ம இந்தியா. நம்ம ஏற்கனவே நண்பன் வர நண்பன் என்னதான் துரோகம் பண்ணாலும் முதுகுல குத்துனாலும் அதை நாங்கள் தாங்கி கொண்டு நாங்கள் எப்பயும் போலே உங்களுக்கு உதவிகள் செய்வோம்னு சொல்லி நம்ம இந்திய தேசம் அவங்களுக்கு ஒரு 3000 கோடியை கொடுக்குது. சரி, 3000 கோடியை கொடுக்குது. அதுக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வர்றாரு. அதில் வந்து மாலத்தீவுடைய தேவையான அத்தியாவசிய பொருட்கள்லாம் பல சமயங்கள் இந்தியா கொடுத்துருக்குங்க. அதுவும் இல்லாமல் கோவிட் வந்து பல பேர் வந்து பாதிக்கப்படும் போது அவங்களுக்கான ஊசிகள் மருந்துகள் எல்லாம் வந்து இலவசமாக, எல்லாமே இலவசம்தான், இலவசமாக மாலத்தீவிற்கு கொடுத்த நாடு அப்படின்னா அது இந்தியா தான். ஒரு நல்ல அண்டை நாடாக பக்கத்திலே இருந்துக்கிட்டு இருந்த ஒரு நாடு அப்படின்னா அது இந்தியா தாங்க. ஒரு நட்பாக இருந்தாலும் அண்டை நாட்டில் இருந்தாலும் ஒரு நட்போடு இருந்த நாடு இந்திய நாடு தான். 700 வீடுகள் அங்கே இருக்கும் வசிக்கும் மக்களுக்கு வீடு அமைத்து கொடுத்த நாடு அப்படின்னா அதுவும் இந்தியா தான். சர்வதேச விமான நிலையம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் மாலத்தீவில் அமைத்து கொடுத்தது அப்படின்னா அதுவும் இந்தியா தான். அங்கே இருக்கிற மக்களுக்கு குடிநீர் தேவை. அந்த குடிநீருக்காக இங்கிருந்து தமிழகத்தில் இந்தியாவிலிருந்து குடிநீர் அனுப்பி வைத்தது இந்தியா தாங்க. அதுவும் இல்லாமல் அங்கே மாலத்தீவில் 28 தீவுகள் இருக்கு. அந்த 28 தீவுகளில் 30,000 மக்கள் வந்து வசிக்கிறாங்க. அந்த 30,000 மக்களுக்கும் குடிநீர் ப்ளஸ் கழிவுநீர் திட்டங்களை அமைத்து கொடுத்தது இந்தியா தான். அப்போ இந்தியா இவ்வளவு செஞ்சிருக்கு, இதுக்கு மேலே செய்திருக்கு. அப்படி இருந்த நாட்டை வந்து முகமது முயிஸ் துறந்துட்டு போயிருக்காரு. துறந்துட்டு போய் சீனா பக்கம் போன இடத்துல சும்மா அடி அடின்னு அடிச்சிருக்காங்க உங்களுக்கு முதுகில். அது குத்து தாங்க முடியாமல் நேரம் மறுபடியும் வந்து இந்தியா காலில் விழுந்துட்டாரு. கடைசி இந்தியாவும் அவங்களுக்கு 3000 கோடி கொடுத்துருச்சு. இந்த 3000 கோடி இந்தியா கொடுத்ததுனால் இன்னும் நட்பு கொஞ்சம் பலப்படும் அப்படின்றது ஒரு நிச்சயம். இதை பார்த்துட்டு சீனா சும்மா இருக்குன்றீங்களா? இருக்கவே இருக்காது. ஓ, இந்தியா கொடுத்துருச்சா, 3000 கோடி கொடுத்துட்டாங்களா, நம்ம வந்து இதை விட சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்து சீனா ரெடியாக இருக்கும். மாலத்தீவிற்கு நாங்கள் 3000 கோடி இந்தியா கொடுத்தா நாங்கள் 4000 கோடி கொடுக்குறோம், 5000 கோடி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ரெடியாக இருப்பாங்க. வெகு சீக்கிரமே வந்து அவங்க கொடுப்பாங்க. கொடுத்தா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்களா? ஏதாச்சும் எழுதிடுவாங்க. கான்ட்ராக்ட் எழுதி மாலத்தீவு வந்து ஒரு 100 வருஷம் எங்களுக்கு குத்தகை கொடு அப்படின்னு சொல்லி சும்மா இருக்காது. நரித்தந்திரமாக வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாலத்தீவும் அங்கேயும் வாங்கும். கேட்டால் எங்களுக்கு இதுவும் நட்பு நாடு அதுவும் நட்பு நாடு அப்படின்னு சொல்கிறதுக்கு முகமது யூஸ் கண்டிப்பாக சொல்லுவார்.
இருந்தாலும் இன்னைக்கு நம்மகிட்ட வந்து 3000 கோடி மாலத்தீவு வாங்கினதுனால நம்மகிட்ட இன்னும் பிரிவினைவாதம் இல்லாமல் நட்புடன் தான் மாலத்தீவு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம நம்பலாம்.